மேடையில் இருக்கின்ற நண்பர்களே, என் தம்பிகளே, உறவினர்களே, குறிப்பாக தலைவர் எல்லோருக்கும் என்னுடைய மீடியா நண்பர்களே, சினிமாவை நேசிக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். ரொம்ப நன்றி என்னைய உடனே கூப்பிட்டதுக்காக பச்சன் சார். நான் ஒரு 2 வருஷமாச்சு ஈவினிங்கில் எந்த ஃபங்க்ஷன்லையும் கலந்துக்கிறதில்ல. கலந்துக்கணும்னு ஆசை எல்லா நிகழ்ச்சியிலையும். பட் அவர் வயசுக்கு மரியாதை கொடுக்கணும்ல, அதை நான் கொடுத்துக்கிட்டு அடக்க ஒடுக்கமாக ஒரு 6 மணி ஆச்சுன்னா வீட்டுக்குள்ளே போய் அடைஞ்சிடும். 7 மணிக்கெலாம் டின்னரை முடிச்சுட்டு அப்படியே சினிமா 7:30 மணிலேருந்து 9:30 மணி வரைக்கும் ஏதாவது ஒரு சினிமாவை பார்த்துட்டு அழகாக 9:30 மணிக்கு. அதனால் நான் எங்கேயுமே ஈவினிங்கில் அதை நான் சொன்னேன், வந்தால் வந்து நடுவில் போகக்கூடாது, அது சபை நாகரிகம் இல்லை. பெரியவங்களாம் இருக்கும்போது நான் பாட்டுக்கு பேசிட்டு போனேன்னா நல்லா இருக்காது. நான் உயரத்தில் சொல்ல, பல விஷயங்கள் அதில் அடங்கியிருக்கு. என்னோட பெரியவங்களாம் இங்கே இருக்கிறாங்க. தலைவர்கள்லாம் இருக்கும்போது தொண்டர்கள் சின்னவங்க தான்மா இல்லையா? அதனால் தங்கர் பச்சான் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு நல்ல ஒரு எப்படின்னு சொல்கிறது எனக்கு தெரியல, அந்த நினைப்பு இருக்கிறதில்ல. தங்கர் பச்சான் அவர்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒரு பெரிய ஒரு பெரிய இயக்குனர், பல காவியங்களை தமிழ் திரையுலகத்துக்கும் தமிழ் மக்களுக்கும் கொடுத்தவர். ஏன்னா அவர் படங்கள் வந்து திரைப்படங்களாக நான் பார்த்ததில்லை, ஒரு காவியங்களாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த இயக்குனர் தன் மகனை அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு இளைஞனை ஒரு தகப்பன் நடிகனாக அறிமுகப்படுத்தணும். ஏன் இவ்வளவு பெரிய நடிகர் அதை செய்யலை? அங்கேதான் அவருடைய புத்திசாலித்தனம். தப்பாக எடுத்துக்காதீங்க, இங்கே அதில் நிறைய அடங்கி இருக்கிறது. ஒரு பிள்ளைய செதுக்கணும்னா சாதாரண விஷயம் இல்லை. அதை வந்து இன்னொரு இளைஞன்ட்ட கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா, அங்கேதான் நீங்கள் செதுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. நான் கூட அதான் நினச்சேன், நடக்கலை. என் மகன் விஜய் அவர்கள் நடிக்கணும்னு சொன்னப்போ அவரை ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு, நான் இப்போ பிஸியாக 90ல் வந்து பல மொழிகளில் அவ்வளவு இதாக இருக்கும்போது நானும் அப்படி தான் நினச்சேன், நம்மளே நம்ம பிள்ளையை அறிமுகப்படுத்தினா நல்லா இருக்காது, அதில் பல சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு அந்த ஆல்பத்தை கையில் வச்சுக்கிட்டு எத்தனையோ இயக்குநர்கள்ட்ட போயிட்டேன். நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன், எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுறேன், இவனை அறிவு நீங்கள் டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு பல இயக்குநர்கள்ட்ட போனேன். யாருமே பல தயாரிப்பாளர்கிட்டலாம் போனேன். அப்போ தான் கடைசியாக போய் நானும் என் மனைவியும் ஆர்பி சௌத்ரி சார்கிட்ட போனோம். ஏன்னா அவர் புது புது டெக்னீஷியன்லாம் உருவாக்குறவர், தைரியமாக. அவர்கிட்ட போய் இதே வார்த்தை நானும் என் மனைவியும் போய் கேட்குறோம். அப்போ தான் அவர் சொன்னார், நீ தான் பெரிய டைரக்டர் ஆச்சையா, நீ ஏன் அங்கேயும் இங்கே அழைச்சிட்டு இருக்க, நீ ஏன் அவனை வச்சு படம் எடுக்கியா அப்படின்னு சொன்னார். அதனால தான் நான் வந்து கட்டாயமாக அவரை வந்து நானே வச்சு படம் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாச்சு. ஆனால் தங்கர் பச்சான் அவர்கள் ரொம்ப அழகான வேலையை பண்ணியிருக்கிறார். ஒரு இளைஞனை அறிமுகப்படுத்தணும், அந்த இளைஞன் இளைஞர்கள் மத்தியில் போய் ஒரு நடிகனாக பச்சக்குன்னு நெஞ்சில் நிற்கணும் அப்படின்னா இன்னொரு இளைஞன் அந்த இளைஞனை உருவாக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த பொறுப்பை கொடுத்துருக்கிறாரு. அவர் பாலு மகேந்திரா அவருடைய பட்டடையில் பட்டை தீட்டப்பட்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அவர் பழக்கம் இல்லை. இருந்தாலும் அவர் இந்த படத்தின் மூலம் முதல்ல ஒரு இயக்குனராக, ஒரு இயக்குனர் சங்கத்தில் அதன் மூலமாக கூட நான் ஆசைப்படுறேன், அந்த இயக்குனர் வெற்றி பெற வேண்டும். முதல்ல ஒரு இயக்குனர் அவர் வெற்றி பெற வேண்டும்னு ஆசைப்படுறேன். வெற்றி அடைஞ்சிட்டாருன்னு படம் பார்த்தவங்க சொன்னாங்க என்கிட்ட. ரொம்ப ரொம்ப அழகாக அந்த படத்தை பண்ணியிருக்காருன்னு சொன்னாங்க. கேள்விப்படும் போதே சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்து ஹீரோ, அதாவது ஒவ்வொரு தகப்பனுடைய கனவு, தன் பிள்ளை அப்படி வரணும் இப்படி வரணும். ஆனால் இவர் தன் பிள்ளையுடைய கனவை நிறைவேற்றுறதுக்காக இந்த ஒரு ப்ராஜெக்டை அவர் ஆரம்பித்து பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அந்த தம்பி இந்த திரையுலகத்தில் ஒரு பெரிய கலைஞராக வரணும், உருவாகணும் அப்படின்னு நான் வந்து வாழ்த்துறேன். மற்றபடி இதில் சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப அழகாக எல்லாரையுமே புதுமுகம் போடாமல் சப்போர்ட்டிங் தான் ரொம்ப முக்கியம். ஒருத்தனை தூக்கி நிறுத்தணும்னா பக்கத்தில் இருக்கவங்களாம் சேர்ந்தானே தூக்கி நிறுத்தணும். அப்படி ஒரு கனமான கதாபாத்திரங்களை மையப்படுத்தி அப்படி அதை ஏற்று நடிக்கக்கூடிய சிறந்த நடிகர்களை எல்லாம் கூட நடிக்க வச்சிருக்கிறாரு. எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். பேரன்பும் பெருங்கோபம், அதுலேயே வந்து கதை, அன்பு காட்டுறவனுக்கு நான் அடிமையாக இருப்பேன், அடக்க நினைச்சா என் கோபத்தை யாராலும் அடக்க முடியாது. அதுதானே கரெக்ட் தானே? கதையே சொல்லிட்டார் அந்த டைட்டிலில். என்னுடைய ஃபார்முலா தான் அது. என்னுடைய ஃபார்முலா, என்னுடைய குணாதிசயம். நாங்கள்லாம் வந்து ஒரே குணாதிசயங்கள் கொண்டவங்க தான். அன்புக்கு அடிமையாக இருப்போம், அடக்கணும்னு நினச்சா அவ்வளோதான். எங்கள் கோபத்தை எங்களாலேயே அடக்க முடியாது இல்லையா? அப்படியே இருந்தால் அப்படியே ஜீவிச்சிட்டோம். அது ஒரு விஷயம். ஸோ இந்த படக்குழுவினரையும் சம்பந்தப்பட்ட அத்தனை பேரையும் நான் மனதார வாழ்த்துறேன். இந்த படம் ஒரு பெரிய வெற்றி அடையணும். ஏன்னா சின்ன படங்கள் தான், சிறு முதலீட்டு படங்கள் தான் ஓடணும். அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கோம். திரையுலகமே திகைச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்கு. அதுலேயும் ஒரு மெசேஜ், நீங்கள் தங்கர் பச்சான் சார் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருடைய படங்கள்லாம் ஆணித்தரமான ஒரு அழகான ஒரு செய்தியை சொல்லுவார். மெசேஜ் சும்மா எடுத்துட மாட்டார். கத்தி, ரத்தம், வெட்டு, குத்து, அது அவர் தெரியாது. அது காவியங்கள். அவர் இந்த படத்தை வழங்குறார் அப்படின்னு சொன்னால் அதுலேயும் அதுவும் ஒரு காவியமாகத்தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் நான். ஏன்னா இப்போ அது போகிற இடங்கள்லாம் நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். வருகின்ற எழுத்தாளர்கள், இளைய தலைமுறை எழுத்தாளர்கள், இயக்குநர்கள், அவர்களுக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி வேணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா சினிமான்றது ஒரு பயங்கரமான ஆயுதம், வலிமையான ஆயுதம். சினிமா வந்து சொசைட்டியில் அவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அதை ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக நம்ம கையாளணும். ஆனால் இப்போல்லாம் வந்து படம் ஓடணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்க்குறாங்களே தவிர அதில் என்ன நம்ம செய்தி சொல்கிறோம், மக்களுக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்றது இல்லை. அந்த படம் ஓடணும், என்ன கதை அதெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு வர்ற இளைஞர்கள் எல்லாரும் இல்லை, ஒரு சிலர், அவங்களுக்கு அந்த பொறுப்புணர்வு வேணும். நீங்கள் சினிமா மூலமாக என்ன சொல்கிறீங்க மக்களுக்கு, ஜனங்களுக்கு என்ன சொல்கிறோம்? சும்மா காசு சம்பாதிக்கிறது மட்டும்தான் சினிமா. இப்போ அதுவும் சம்பாதிக்க முடிய மாட்டேங்குது, அது வேற விஷயம். எல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இயக்குநர்களுக்கும் இருக்கணும் அந்த அக்கறை, நடிகர்களுக்கும் இருக்கணும், டெக்னீஷியன் அத்தனை பேருக்கும் இருக்கணும். ஒரு படத்தை உருவாக்கும் போது அந்த படம் மூலமாக ஜனங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை நான் ஒவ்வொரு மேடை மேடை கிடைக்கும் போதெல்லாம் இதை நான் அழுத்தி அழுத்தி சொல்லிகிட்டு இருக்கிறேன் நான். ஆகவே குறிப்பாக நான் யாரையும் சொல்லலை, எந்த நடிகரையும் சொல்லலை, குறிப்பாக எந்த இயக்குநரையும் சொல்ல, எந்த எழுத்தாளனையும் சொல்ல. வருகின்ற இளைஞர்கள் சமுதாயத்தை மாற்றுங்கள். உங்கள் கையில் ஒரு வலிமையான ஆயுதம் சினிமா என்ற ஆயுதம் கிடைத்திருக்கிறது. அந்த ஆயுதத்தை கவனமாக நீங்கள் பயன்படுத்தணும்னு கேட்டு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி வரணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யூடியூப் மயமாயிடுச்சு. 2K கிட்ஸ்லாம் வந்து யூடியூப்ல வரவங்க தான் வந்து பெரிய ஆட்கள், அங்கே வரவங்க யூடியூப்ல தெரிஞ்சாதான் ஒருத்தவங்க பெரிய ஆள் அப்படின்னு சொல்லும் போது ருக்கோவாய் நான் வரேன் யூடியூபுக்கு அப்படின்னு வந்து இன்னைக்கு யூடியூப்ல பெரிய டான் ஆயிட்டாரு. யூடியூப்ல இருக்கவங்களாம் இவர் வந்து யூடியூப்ல வந்து தகவல் சொல்லுவார் தானே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்புறமா தான் படிச்சு தெரிஞ்சுக்கிறாங்க, இவர் ஒரு தயாரிப்பாளர், இவர் ஒரு இயக்குனர், பாரதி ராஜா சார் இவர் இல்லாமல் படம் எடுக்க மாட்டாரு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தமிழ் சினிமாவையும் இவர் வழியாக தான் தெரிஞ்சுக்கிறாங்க. தமிழ் சினிமா என்பது என்ன அப்படின்றதுல ஆரம்பிச்சு தமிழ் சினிமாவில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவர் பேசினா மட்டும்தான் தெரியும். அப்படிப்பட்ட நடிகர் அண்ணன் அவர்களை வந்து அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். அவர் வந்து இந்த படத்தை பார்த்துட்டாரு. அதனால சித்ராலட்சுமணன் சார் பேசும்போது இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அநேகமாக வந்து அவரோட ரிவ்யூ ஸ்க்ரீனில் வரதுக்கு முன்னாடி இப்போ ஃபர்ஸ்ட் இங்கே ஸ்க்ரீனில் வரப்போகுது. அண்ணனை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன் பேசுறதுக்கு, இந்த போடியதுக்குன்னு.
இந்த இனிய விழாவிலே பங்கேற்பதற்கு ஒரு வாய்ப்பை அளித்த என்னுடைய அன்பு சகோதரர் தங்கர் பச்சான் அவர்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திரைப்படத்தை பற்றிய செய்திகளை உலகம் முழுவதும் எடுத்துச் செல்ல இருக்கின்ற ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய இனிய மாலை வணக்கம். மேடையில் நிறைய பேர் இருக்காங்க. இதில் பல பேர் மிகச்சிறப்பாக பேசக்கூடியவர்கள். இவங்க எல்லாருடைய பேரையும் நான் சொன்னால் அதுக்கே டைம் கம்மியாகிடும். அதனால் மேடையில் இருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். பொதுவாக இந்த டீசர்லாம் பார்த்துருப்பீங்க, நீங்கள் பாடலை பார்த்தீங்க. பார்க்கும்போது ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் ஒரு பானையும் ருசிக்கக்கூடிய வாய்ப்பு சீமானுக்கும் எனக்கும் அன்பு நண்பர் சிநேகனுக்கும் கிடைச்சது நேற்று. ஒரு புதுமுக இயக்குனர் தன்னுடைய படைப்பில் இந்த அளவுக்கு ஒரு நேர்மையான படைப்பாக தன்னுடைய படைப்பு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே மிகப்பெரிய விஷயம். அந்த விஷயத்தில் சிவபிரகாஷ் இயக்குனர் அவர்களை நிச்சயமாக பாராட்டியே ஆக வேண்டும். அவர் இப்படியெல்லாம் சிந்திச்சதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் பாலுமகேந்திராவுடைய பட்டறையிலே தயாரானவர். அதை படம் பூரா பார்க்க முடியுது. இது ஒரு மிக சீரியஸான படம். அதனால் சிவபிரகாஷும் சீரியஸாக தான் இருப்பார் அப்படின்னு நினச்சேன் நான். ஆனால் அவர் ஒரு சின்ன குறும்புக்காரர் அப்படின்றது இந்த படத்தினுடைய டைட்டிலை பார்க்கும்போது எனக்கு தெரியுது. தங்கர் பச்சானுடைய மகனான விஜித் பச்சானை கதாநாயகனாக அறிமுகம் செய்தவர் அவங்க அப்பாவுடைய குணத்தை படத்தினுடைய டைட்டிலாக வச்சுருக்கார்.
பேரன்பும் பெருங்கோபம் கொண்டவர் தான் தங்கர் பச்சான். அவரோடு நல்லா நெருங்கி பழகியவர்களுக்கு அது தெரியும். அவரை பொறுத்த வரைக்கும் அன்பு காட்டுறதுலையும் அவருக்கு நிகர் அவர் தான். கோபம்னாலும் இதே இந்த அரங்கிலேயே கூட பல முறை அவர் வெடித்து சிதறியதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி கோபத்தை வந்து காட்டக்கூடிய ஒரு மனிதர் அவர். இந்த படம் ரொம்ப ஒரு வித்தியாசமான படைப்பாக வந்திருக்கிறது. சில சமயம் வந்து நாம் ஒரு கணக்கு போடுவோம், காலம் அந்த கணக்கை மாற்றும். ஆக்சுவலாக விஜித் பச்சானை வந்து தங்கர் பச்சான் தான் அறிமுகப்படுத்துவதாக இருந்தார் அவர் ஒரு படத்தில். ஆனால் காலம் அதை மாற்றி இந்த படத்திலே அவர் அறிமுகம் செய்ய வைத்திருக்கிறது. அதுவே விஜித் பச்சானுடைய முதல் வெற்றியாக நான் பார்க்கிறேன். ஒரு புதுமுக நடிகருக்கு இப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு அமையிறது இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய விஷயம். அந்த வாய்ப்பை மிகச்சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் தங்கர் பச்சானுடைய அருந்தவ புதல்வர். ஏன்னா இது மாதிரி படத்தில் தான் முதல் படத்துக்கே வந்து ஒரு கடுமையான உழைப்பு தேவைப்பட்டது இந்த படத்தில். அதை வந்து முழுமையாக அவர் செலுத்தியிருக்காரு. அதே மாதிரி இந்த படத்தில் கதாநாயகன் நடித்த ஷாலியும் மிகச்சிறப்பாக நடிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த புதுமுக நடிகர்களை பொறுத்த வரைக்கும், நடிகர்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கதாபாத்திரம் இருக்க அது வந்து உங்களை ஈர்க்க வேண்டும். அப்போ தான் இந்த புதுமுகங்கள் வந்து உங்களுடைய மனதிலே பதிவாகும். இப்போ பாண்டியனை வந்து மண்வாசனை படத்தில் பாரதி ராஜா ஒப்பந்தம் செய்த போது நான் எந்த அளவு மிரண்டு போனேன் அப்படின்றத பற்றி இங்கே இருக்கிற பத்திரிகை நம்மளுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஏன்னா அதை பற்றி நான் பல முறை பேசியிருக்கேன், அதனால் திரும்ப அதை பேச விரும்பலை. ஏன்னா ஒரு வளையல் கடையில் இருந்த பையன் பாண்டியன் தடால் ஒரு முறை பார்க்குறார், பார்த்த உடனே இந்த பையனை கதாநாயகனா போடுறான்றார். அதுதான் என்னுடைய முதல் படம். யோசிச்சு பாருங்கள், தொடர்ந்து படங்கள்லாம் எடுக்கணுன்ற கனவுலாம் போயிடுமோ அப்படின்னு நினச்சேன் நான். ஆனால் அப்படிப்பட்ட பாண்டியன் அதற்கு பின்னாலே 85 படங்களிலே கதாநாயகன் நடித்தான் என்றால் அதற்கு முக்கியமான காரணம் அந்த படத்திலே பாண்டியன் ஏற்றிருந்த வீரண்ணன் என்ற கதாபாத்திரம். அந்த வீரன் அப்படியே ஜனங்க மத்தியில் போய் பளிச்சுன்னு ஒட்டிட்டார். அதன் காரணமாக தான் பாண்டியன் அந்த அளவுக்கு வெற்றி பெற முடிந்தது. அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரத்தை இந்த படத்தில் வந்து விஜய் பச்சனுக்கு வந்து உருவாக்கி கொடுத்திருக்கிறார் இந்த படத்தின் இயக்குனர். அதுதான் முக்கியமான விஷயம். இது எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்துக்கு வந்து யார் இருந்தால் சரியாக இருக்கும் அப்படின்ட்டு மிகச் சரியாக நல்ல நல்ல நடிகர்களை தேர்ந்தெடுத்து போட்டிருக்காரு. ஒரு பக்கம் மைம் கோபி, இன்னொரு பக்கம் அருள்தாஸ் என்று என்னுடைய நண்பர்கள் பல பேர் இந்த படத்தில் ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய குருநாதரை போலவே இளையராஜாவை இந்த படத்துக்கு கொண்டு வந்தார் பாருங்க. அது இன்னொரு புத்திசாலித்தனமான செய்கை. அவர் வந்து இளையராஜா வந்து ஒரு படத்துக்கு வந்து எப்படி உயிரூட்டுவார் அப்படின்றத காலம் காலமாக நாம் எல்லாரும் பார்த்துட்ருக்கோம். அந்த பணியை இந்த படத்திலையும் அவர் செய்திருக்கிறார். நிஜமாக ஒரு நிறைவான படமாக வந்து வந்திருக்கு. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சமரசமற்ற நடுவராக பல சபை மேடைகளில் அமர்ந்திருந்த லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்காங்க. அவங்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். இந்த மேடை ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மேடையா மாறி இருக்கு. ஏன்னா வந்திருக்கக்கூடிய முகங்கள் எல்லாமே தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான முகங்கள். தமிழ் சினிமாவுடைய அனுபவமும் திறமையும் கலந்திருக்கக்கூடிய இந்த மேடையில வந்திருக்கக்கூடிய புது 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 கலைஞர்களை ஆசீர்வதிச்சு ஆரம்பிக்கிற மாதிரி இந்த இடத்துல ஆதரவு வந்திருக்கக்கூடிய புரட்சி இயக்குனர் SAC அவர்களை அன்போடு வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன். உருவாயிருக்கு. இந்த திரைப்படத்தில் யாராவது நடிச்சிருக்காங்க அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இந்த படத்துடைய இசை மற்றும் முன்னோட்ட வெளியீட்டு விழாவுக்கு அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். முதல்ல இந்த படத்துடைய தயாரிப்பாளர் E5 என்டர்டெயின்மெண்ட்டுடைய நிறுவனர் ஜெயகிருஷ்ணா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். நல்ல படங்களை தேடி தேடி தயாரிக்கக்கூடிய தயாரிப்பு நிறுவனமா இந்த E5 உருவாயிருக்கு. தொடர்ந்து படத்துடைய இயக்குனர் சிவபிரகாஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். பாலுமகேந்திரா அவர்களுடைய பற்றையில பட்டை தீட்டப்பட்ட ஒரு வைரம், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம்னு சொல்லக்கூடிய அதை கலைய நினைக்கக்கூடிய சாமானியர்கள் இங்க வந்து சமூக விரோதிகளா பார்க்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு கருத்தோட தீண்டாமை பெருங்குற்றம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு இயக்குனர் வந்திருக்காரு. பொதுவாக ஒரு இயக்குனர் வரும்போதே அந்த அதிர்வலையும் அவருடைய வருகையை பறைசாற்றுறதுமே வந்து அதிரடியா இருக்கும். அப்படி ஒரு அதிரடி இந்த மேடையில அரங்கேறி இருக்கு. அன்போடு சிவபிரகாசம் அவர்களே மேடைக்கு அழைக்கிறோம். இந்த படத்துல நடிகரா தன்னை தமிழ் சினிமாவில் நிலைநிறுத்த வருகை தந்திருக்கக்கூடிய விஜித் பச்சான் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். புலிக்கு பிறந்தது பூனை ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. புலியை தாண்டி இன்னும் தமிழ் சினிமாவில் வேகம் எடுத்து பாயும் இந்த புலி அப்படின்றது மீண்டும் ஒரு முறை இந்த ட்ரைலர்லேயே காமிச்சிருக்காரு. விஜித் பச்சான் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஒரு நாயகி ஒரு ஃப்ரேம்ல தெரிஞ்சிருவாங்க அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க எப்படி சினிமாவில் வருவாங்க அப்படின்றத சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ஒவ்வொரு ஃப்ரேம்லையுமே ஜொலிக்கக்கூடிய ஷாலி கே நிவாகாஸ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இந்த படக்குழுவுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் வேணும். தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், அதை களையணும் அப்படின்ற ஒரு திரைப்படமா முன்னெடுத்திருக்காங்க. அந்த முயற்சிக்கு அந்த எண்ணத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அத்தனை பேருமே நிச்சயமா அன்பும் ஆதரவும் கொடுப்பீங்க அப்படின்னு நம்புறோம். இந்த படத்துக்கு வந்திருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களை முதல்ல அழைப்போம். தமிழ் சினிமாவுடைய புரட்சி இயக்குனர் அப்படின்னு இவரை சொல்லலாம். பெரும்பாலும் புரட்சி நடிகர், புரட்சி தலைவர் அந்த மாதிரி ஒரு பட்டங்கள் இருந்துட்டு இருக்கும்போது ஒரு இயக்குனருக்கு புரட்சி எப்படி நடந்தது அப்படின்ற ஆச்சரியம் தமிழ் சினிமாவுக்கு கொடுத்த ஒருத்தர். ஒவ்வொரு படத்துலையுமே தன்னுடைய கருத்துக்களை உலகத்தை சீர்திருத்தணும் அப்படின்றத ஆணித்தனமா சொன்ன SA. Chandrasekhar அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளிலுமே வந்து பேரன்பும் பெருங்கோபமும் கொப்பளிக்கும் ஒரு நெருப்பு தமிழன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறேன். தமிழ் யார் பேசினாலும் அழகா இருக்கும். ஒரு சிலர் பேசும்போது தான் தமிழே அழகா இருக்கும். அந்த மாதிரி இவர் பேசும்போது தமிழை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்குனர் கரு பழனியப்பன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இயக்குனர் தமிழ் சினிமால இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய இயக்குனர்கள்லாம் கேமரா எடுத்துட்டு போகாம கூட படத்துக்கு போவாங்க, படம் எடுக்கலாம்னு போவாங்க. ஆனா இவர் இல்லாம படம் எடுக்கலாம் அப்படின்னு போக மாட்டாங்க. கலை இயக்குனர் முத்துராஜ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தமிழ் சினிமால பல பிரம்மாண்டங்கள் உருவாக காரணமா இருக்கக்கூடிய மற்றும் ஒரு பிரம்மாண்டம் அண்ணா மேடைக்கு வாங்கண்ணே. தமிழ் சினிமாவுடைய என்சைக்ளோபீடியா 1940 மே மாசம் 20ஆம் தேதி என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டால் கூட எக்ஸாக்டா இன்னைக்கு தமிழ் சினிமா என்ன நடந்துச்சுன்னு சொல்லக்கூடிய இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர் சித்ரா லக்ஷ்மணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அந்த கதவை கொஞ்சம் சாத்திட்டா ஏசி போகாம இருக்கும். கதவை சாத்திட்டீங்க அப்படின்னா ஏசி ஃப்ளோர் உள்ளேயே இருக்கும். தமிழ் சினிமாவுடைய தேவதை தான் நீ அப்படின்னு தமிழ் சினிமா கொண்டாடிக்கிட்டே இருக்கக்கூடிய பேரன்பு மிக்க நடிகை தேவயானி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஒரு நாயகியை இவர் பார்த்து உன்னை வெள்ளாவி வச்சுதான் வெளுத்தாங்களா, வெயிலுக்கு காட்டாம வளர்த்தாங்களான்னு சொன்னப்ப எப்படி இவர் அப்படி யோசிச்சாரு அப்படின்னு யோசிச்சாங்க. இப்படி சைட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர், எழுத்தாளர், நடிகர், பாடலாசிரியர் சிநேகன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
ஒரு படம் எடுத்தா அது சமூகத்துல என்ன தாக்கத்தை உருவாக்கும் அப்படின்ற கேள்வி இருக்கும். இவர் எந்த படம் எடுத்தாலும் அது சமூகத்துல ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். சாமானியனுக்கு சேர் கிடைக்கவோ குரல் கிடைக்கவோ வந்து எப்பயும் ஒரு காரணமா இருப்பாரு. அப்படிப்பட்ட இயக்குனர் வசந்தபாலன் அவர்களே அன்போடு மேடை அழைக்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொருளுக்கு அந்த இடத்துக்கு அடையாளமா இருக்கும். அதுக்கு அந்த குறியீடும் கொடுத்துருப்பாங்க, இந்த மண் அப்படின்னு ஒன்று இவங்க ஞாபகம் வருவாங்க. அந்த மாதிரி பண்ருட்டி அப்படின்னா முந்திரி பழம் மாதிரி இன்னைக்கும் ஃப்ரெஷ்ஷாக அவருடைய இயக்கத்துல மண்ணுடைய அழகையும் குரலையும் பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய, மக்களுக்காக போராடி கொண்டே இருக்கக்கூடிய தங்கர் பச்சான் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அன்காம்ப்ரமைஸ்ட் இயக்குனர்கள் அப்படின்னு ஒரு பட்டாளத்தையே சொல்லலாம். ஒரு படம் எடுத்தா அந்த படத்தை கமர்ஷியலாகவும் எடுக்கணும், மக்களுக்கு பிடிச்ச மாதிரியும் எடுக்கணும், மக்கள் மனசுக்கு நெருக்கமான படமா எடுக்கணும், மண்மனம் மாறாம பேசணும் அப்படின்னு அத்தனை விதிகளுக்குள்ளுமே வந்து படங்கள் எடுக்கக்கூடிய இயக்குனர் சுசீந்திரன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். அவர் மாறு வேஷத்துல இருக்கிறதுனால அவரால் யாரும் கண்டுபிடிக்க முடியல. வந்து மக்களோட மக்களை அப்பயே கலந்து உட்காந்துட்டாரு. அதனால அவர் எங்க இருக்காருன்னு யாருமே கண்டுபிடிக்கல. இப்போ சுசீந்திரன் சார்னு ஒன்று எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. இவர் வந்து அடுத்து நான் மேடை கூப்பிட போறவர் ரொம்ப நல்லவர். அவர் மாதிரி தங்கமானவர் கிடையாது. அவருக்கு என்னெல்லாம் தெரியுமோ அது எல்லாத்தையுமே வந்து மண்ணுக்கும் மக்களுக்கும் சொல்லிக் கொடுக்குற ஒருத்தர். ஆனா அவர் எல்லாருமே வந்து ஒரு மோசமான அரசியல்வாதியாவே படத்துல காமிச்சிட்டு இருக்காங்க. அண்ணன் மைம் கோபி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அன்பு, கருணை, நேசம் இதெல்லாம் என்ன அப்படின்றது அவர் பக்கத்துல போனா தெரியும். ஆனா ஸ்கிரீன்ல பார்த்தா எப்பயுமே கொலை கொள்ளை அப்படிதான் தெரியும். மாபெரும் படைப்பாளி. அவருக்குள்ள ஒரு பெரிய கலைஞன் இருக்காரு. அவர் நடிகனா நமக்கு எல்லாம் தெரியும். அவருக்குள்ள இருக்கக்கூடிய பல ரூபங்கள் வந்து ஒவ்வொன்றா இப்பதான் தெரியுது. மண்ணுக்காக தொடர்ந்து கொள்கைக்காக இயங்கிட்டு இருக்கக்கூடிய அருள்தாஸ் அண்ணன் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். எந்த மேடையில பேசினாலும் அண்ணன் கொஞ்சம் கொஞ்சமா அடுத்து அரசியல் நோக்கி வந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த திரைப்படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கக்கூடிய தமிழ் சினிமாவுடைய முக்கியமான முகங்கள் ஒருத்தர் லோகு அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். நடிகர் கதிர் இவருடைய மகன் தான்.
தமிழ் சினிமாவுடைய ஒவ்வொரு வாரமும் படம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வாரத்திலையும் எத்தனை கண்ணன் சார் படம் வருதுன்னு பார்க்குற அளவுக்கு அவ்வளோ வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இயங்கிக்கிட்டே இருக்கக்கூடியவர், எண்ணிலடங்கா படங்களை தொடர்ந்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய கண்ணன் சார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். சுறுசுறுப்புக்கு மறுபேர் வந்து கண்ணன் சார்னு சொல்லலாம். மணி சாருடைய பட்டறையில் பட்டை தீட்டப்பட்டு, சார் இப்படி வந்தீங்கன்னா கரெக்டாக மாலை போட்டுருவோம் சார், பொன்னாடை போட்டுருவோம்.